ஜெய்ஸ் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் அகாடமி சார்பாக ஒரு நிமிடத்தில் அதிக எண்ணிக்கையிலான பெண்கள் சேலை அணியும் என்ற அபூர்வமான உலக சாதனை நிகழ்வு. இந்திய பெண்களின் உடை கலாச்சாரத்தை கூறும் விதமாக கோவையில் ஜெய்ஸ் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் அகாடமி சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரு நிமிடத்தில் சேலை கட்டி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இந்தியாவின் பாரம்பரிய உடையான சேலை அணிவது பெண்களின் மரியாதை, அழகு, கலாச்சாரம் மற்றும் அடையாளத்தின் பிரதிபலிப்பாக திகழ்வது என்பதை கூறும் வகையில் ஒரு நிமிடத்தில் அதிக எண்ணிக்கையிலான பெண்கள் சேலை அணியும் என்ற அபூர்வமான உலக சாதனை நிகழ்வு கோவையில் நடைபெற்றது. ஜெய்ஸ் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் அகாடமி சார்பில் நடைபெற்ற இதில் கல்லூரி மாணவிகள், இளம் வயது பெண்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஒரு நிமிடத்தில் அனைவரும் இணைந்து மிக வேகமாக, நேர்த்தியாக, அழகாக புடவை கட்டி அசத்தியதோடு நடனமாடி அசத்தினர். பல்வேறு வண்ணங்களிலான புடவைகளை நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் ஒரு நிமிட அவகாசத்தில் அணிந்த நிகழ்வு நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. தொடர்ந்து உலக சாதனையை ஒருங்கிணைத்த மாஸ்டர் ஜெயந்திக்கு நோபல் உலக சாதனை புத்தகத்தின் பதிப்பாளர் தியாகு நாகராஜ் மற்றும் தீர்ப்பாளர் நிர்மல் ஆகியோர் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். இதுகுறித்து புடவைகள் அணிவதற்கான பயிற்சி வழங்கி வரும் மாஸ்டர் ஜெயந்தி கூறுகையில், சேலை அணிவது பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிப்பதாக கூறிய அவர், இந்திய தமிழர் பண்பாட்டில் முக்கிய இடம் வகிக்கும் சேலையின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்நிகழ்ச்சியை நடத்தியதாக கூறினார்.